கண்டேன் கண்டேன்.
கண்டேன் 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 காதலை.
பாரு எம்கே, அவ முகம் இப்போ கூட எவ்வளவு வேதனையோட இருக்குன்னு.
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் உமா. அவளுக்கு நல்லது செய்யறேன்னு நினைச்சு நினைச்சு அவளை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டேன். ப்ளீஸ் உமா, அவளை எப்படியாவது திருப்பி என்கிட்ட கொடுத்துரு. எனக்கு குழந்தைங்கெல்லாம் வேண்டாம், என் பேபி மட்டும் போதும். அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும் உமா, அதுக்காகவாவது அவளை திருப்பி கொடு.
திருப்பி கொடுன்னா எப்படி கொடுக்கறது எம்கே?
பாப்பா எந்திரிச்சு வாடா. அப்பா இன்னமே வேலைக்கு போய் சம்பாதிக்கிற காசை ஒழுங்கா கொண்டு வந்து அப்பத்தா கிட்ட கொடுப்பேன்டா. நான் வீட்டை பொறுப்பா பாத்துக்கிடுவேன்டா. பாப்பா வெண்ணிலா.
அத்தை எந்திரிச்சு வந்துருத்தே. உன் பிள்ளைகள்லாம் நீ இல்லாம தவியா தவிக்க போகுதுத்தே. எந்திரிச்சு வந்துருத்தே வெண்ணிலா.
பாப்பா வந்துருடா, அப்பாவை மன்னிச்சிருடா. வெண்ணிலா வெண்ணிலா. உமா ப்ளீஸ் உமா, ஏதாவது பண்ணு உமா. அவளை இப்படி என்னால பார்க்க முடியல உமா. என் வெண்ணிலாவை தவிர எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே வேண்டாம். அவ சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு முக்கியம். ப்ளீஸ் உமா, அவளை என்கிட்ட திருப்பி கொடுத்துரு. நான் இல்லாம அவ இருக்க மாட்டா உமா.
இருந்துக்கிட மாட்டேங்க, நீங்க இல்லாம இருந்துக்கிடவே மாட்டேன்.
ஒரு நாள் சிரித்தேன், மறுநாள் வெறுத்தேன், உன்னை நான் கொல்லாமல் கொன்று புதைத்தேனே. மன்னிப்பாயா, மன்னிப்பாயா, மன்னிப்பாயா.
சாரிங்க.
ஏய் கையேறி விடு. என்ன
போச்சு, அடுத்த டெட் பாடி நான் தான். எம்கே
என்ன வேலை பார்த்து வச்சிருக்க நீ?
இங்கே பாரு, பொறுமையாரு பொறுமையாரு, நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு. வெண்ணிலா நீ படுத்துக்கோ. ம் இங்கே பாரு எம்கே, நாங்கள் எதுவும் பிளான் பண்ணி உன்னை இப்படி அழ வைக்கணும் ஏமாத்தணும்லாம் எதுவுமே பண்ணலை. நிஜமாவே வெண்ணிலாவுக்கு ப்ரெஷர் ரொம்ப தாறுமாறாக இருந்தது. குழந்தை பிறந்த அடுத்த நிமிஷமே அவளுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு.
பேபி.
ஆமாம் எம்கே, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவளை காப்பாற்றிருக்கோம். வெண்ணிலா நீ படுத்துக்கோ வெண்ணிலா, ரொம்ப பெயினாக இருக்கும் உனக்கு. ப்ளீஸ் சொல்கிறத கேளு, படுத்துக்கோ. இனிமேலாவது நான் சொல்கிறத கேளு, படுத்துக்கோ.
வெண்ணிலா இங்க வாங்கம்மா, இங்க வந்து உட்காருங்க வாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியா பார்த்துக்கலாம். ம் ரெஸ்ட் எடுங்க. என்ன
ம் பிள்ளைங்க மாமா.
பிள்ளைங்களை உங்க அக்காவும் மைனியும் வச்சிருக்காங்க.
ம் சாரி மாமா.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ரெஸ்ட் எடுங்க.
சார் எல்லாரும் என்னை மன்னிக்கணும். ஆனால் உண்மையாலுமே வெண்ணிலாவோட குழந்தை ஒரு குழந்தை தலை திரும்பி இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் டெலிவரியே நடந்தது. வெண்ணிலா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தா. நார்மல் டெலிவரியில தான் நான் குழந்தைய பெற்றுப்பேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் குழந்தைங்களை வெளியே கொண்டு வந்தா.
ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது குழந்தையோட தலை திரும்பி இருக்கிறத பார்த்தே அப்போவே வெண்ணிலா சொல்லிட்டா, டெலிவரி அப்போ என் வீட்டுக்காரர் என் பக்கத்தில் இருக்க வேண்டாம், நான் கஷ்டப்படுறதை பார்த்தா அவர் தாங்க மாட்டார், அவரை வெளியே அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டா. அதனால தான் நான் எம்கேவை வெளியே அனுப்பிட்டேன். ஏற்கனவே அவருக்கு நான் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டேன், இனிமேலும் அவருக்கு எந்த கஷ்டத்தை நான் கொடுக்க விரும்பலைன்னு சொல்லி தான் எம்கேவை வெளியே அனுப்ப சொல்லிட்டா.
பேபி.
ஆமாம் எம்கே, அவளுக்கு உன் ஆசையையும் நிறைவேற்றணும், அதே சமயம் அவ கனவும் கலைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் எப்படியாவது போராடி நார்மல் டெலிவரிக்கு கொண்டு வந்துடணும்னு தான் நினைச்சா. ஒருவேளை சிசேரியன்னு போயிட்டா அதுக்கப்புறம் எந்த எக்ஸசைஸும் பண்ண முடியாது, எஸ்ஐ போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகவும் முடியாதுன்னு அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. ப்ரெஷர் வேற ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால குழந்தை பிறந்த அடுத்த நிமிஷமே அவளுக்கு ஃபிட்ஸ் வந்துருச்சு. ஆமாம் எம்கே, நாங்கள் சொன்ன எதுவுமே பொய் இல்லை, எல்லாமே உண்மைதான். வெண்ணிலா மட்டும் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அவளை நேரம் காப்பாற்றிருக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவளை இப்போ உயிரோட உன் கண்ணு முன்னாடி நிப்பாட்டி வச்சிருக்கோம். ஆனால் உன்னை ஏமாற்றணும், உன்னை அழ வைக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது.
அப்புறம் எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணீங்க?
ஃபிட்ஸில் இருந்து ரிலீஃப் ஆனதுமே அவள் என்கிட்ட ஒன்று கேட்டா, ஒரு ரெக்வஸ்ட் வச்சா. ஒருவேளை ஃபிட்ஸில் நிஜமாவே அவள் உயிர் போயிருந்தா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கணும்னு நினச்சா. அதனால தான் உங்கள் எல்லார்கிட்டையும் இப்படியெல்லாம் சொல்ல சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டா. ஒரு டாக்டரா இதை நான் செஞ்சிருக்க கூடாது தான், ஆனாலும் ஒரு பொண்ணா ஒரு சக மனுஷியா எனக்கும் இது ரொம்ப அவசியம்னு பட்டது. ஆனால் அப்படி செஞ்சதுனால நிறைய நல்லது தான் நடந்திருக்கு. இந்த ஒரு சுச்சுவேஷனில் நீ வெண்ணிலா மேலே வச்சிருக்கிற காதலையும் வெண்ணிலா ஓ மேலே வச்சிருக்கிற காதலையும் ரெண்டு பேருமே ப்ரூவ் பண்ணிட்டீங்க. நான் கூட ரொம்ப பயந்தேன். வெண்ணிலா கிட்ட சொன்னேன், வெண்ணிலா இதெல்லாம் சரியா வராது, எம்கே உன் பக்கத்தில் வந்து நின்னாலே அவன் நீ உயிரோட இருக்கியா இல்லையான்னு கண்டுபிடிச்சிருவான், ஏன்னா அவன் ஒரு டாக்டர்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு அவன் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
என்னால் ரொம்ப நேரத்துக்கு பிரீத்திங் கண்ட்ரோல் பண்ணி மயக்கமாக இருக்கிற மாதிரியே நடிக்க முடியும்னு சொன்னான். அதுக்கு எங்கள் மாமா எனக்கு ஒரு தடவை ட்ரைனிங் கொடுத்துருக்காருன்னு சொன்னான். அப்படி ட்ரைனிங் எடுத்து வெண்ணிலா பார்த்த ஒரு வேலையை தான் நீ ரொம்ப குறைச்சி பேசிட்டேன், அதனால இதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னு வெண்ணிலா பிடிவாதமாக இருந்துட்டா. அதனால தான் நீ அவள் பக்கத்தில் வந்து நின்று அவ்வளவு கதறி கதறி அழுதும் கூட கண்ணை திறக்காதவ அவங்க மாமா வந்து நின்று அடுத்த செகண்டே கண்ணு முழிச்சு எந்திரிச்சிட்டா. கற்றுக் கொடுத்த வாத்தியார்கிட்டயே நடிக்க முடியாதுல்ல மாமா.
சரிம்மா, அழாதீங்க. அதுக்காக இப்படியா பண்றது? கொஞ்ச நேரத்துல எல்லாரும் பதறிட்டோம்.
சாரி மாமா. அக்காவோட கேஸ் அப்போ நீங்கள் எனக்கு ட்ரைனிங் கொடுத்து அந்த கண்டெய்னரில் போய் இருக்க சொன்னீங்கல்ல மாமா, அவங்க போதை மருந்து கொடுத்தா அதை சாப்பிட்ற மாதிரி நடிச்சிட்டு சாப்பிட்டா எப்படி மயக்கம் வருமோ அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லி கொடுத்தீங்கல்ல மாமா. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த குழந்தைங்களை நம்ம காப்பாற்றிருக்கோம். இவர் என்ன தெரியுமா சொன்னார் அன்னைக்கு? நீ போன அந்த கண்டெய்னருக்கு முன்னாடியும் பின்னாடியும் நிறைய போலீஸ்காரங்க மஃப்டியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நீ என்னமோ பெருசாக பண்ணிட்ட மாதிரி சொல்லாத அப்படின்னாரு.
தம்பி சாரி ப்ரோ. அந்த கண்டெய்னருக்கு முன்னாடியும் பின்னாடியும் நிறைய போலீஸ் போனது என்னமோ உண்மைதான். எப்படி போனோம்? வெண்ணிலா கிட்ட இருக்கிற அந்த ஜிபிஎஸ் வச்சு ட்ராக் பண்ணி தான் போனோம். கொடுத்த வேலையை சொல்லி கொடுத்த வேலையை வெண்ணிலா கரெக்டாக பண்ணதுனால தான் அதை பண்ண முடிஞ்சது எங்களால். வெண்ணிலா மட்டும் அந்த இடத்துல கொஞ்சம் சொதப்பி இருந்தா அந்த ஜிபிஎஸ் கண்டுபிடிச்சு அவங்க அந்த கண்டெய்னரை வேற பக்கம் மூவ் பண்ணி இருந்திருப்பாங்க. அப்புறம் எத்தனை போலீஸ் இருந்து என்ன பிரயோஜனம்? நாங்கள் எதை ட்ராக் பண்ணி போவோம்? வெண்ணிலா மட்டும் அவங்க கொடுத்த அந்த மயக்க மருந்து சாப்பிட்டிருந்தா எங்களால் ஒண்ணுமே பண்ணியிருந்திருக்க முடியாது. அதை சாப்பிடுற மாதிரி நடிச்சு மயக்கம் வர்ற மாதிரி நடிச்சதுனால தான் அவங்களோட கவனத்தை திசை திருப்ப முடிஞ்சது. அவங்க பண்ற வேலையெல்லாம் கரெக்டாக போய்கிட்டு இருக்குன்னு அவங்கள நம்ப வச்சது வெண்ணிலா தான். இன்னும் வெண்ணிலா கூட இருந்த அந்த அத்தனை குழந்தைங்களையும் கண்ட்ரோல் பண்ணி சொல்றதை கேட்க வச்சு இதெல்லாம் சாதாரண விஷயமாடா?
Sorry bro. யாரோட திறமையையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாதுடா தம்பி. இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் ப்ரோ. அன்னைக்கு வெண்ணிலா தன்னோட பிரீத்திங்கை கண்ட்ரோல் பண்ணி மயக்கமா இருக்கிற மாதிரி நடிச்சு அந்த கிரிமினல்ஸை ஏமாத்துற மாதிரி இன்னைக்கு உன்னை ஏமாத்திட்டாங்க பத்தியா? இத்தனைக்கும் நீ ஒரு டாக்டர். ஒரே நேரத்துல எத்தனை வேலை பார்த்துருக்காங்கன்னு பாரு. பேசாம இருந்து எல்லாரையும் பேச வச்சிருக்காங்க பாரு. Sorry baby.
நானும் சாரிங்க.
சரி, நான் வெளியே இருக்கேன்.
எம்கே பார்த்துக்கோ, ரொம்ப ஹார்ஷாக எதுவும் பிஹேவ் பண்ணிடாத. உனக்கு உடம்பு மட்டும் தேரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
பேபி சாரிடி.
நீங்களும் என்ன மன்னிச்சிருங்கங்க.
நீ என்னை விட்டுட்டு போயிட்டியோன்னு பயந்துட்டேன்டி.
உங்களை விட்டுட்டு நான் எப்படிங்க போவேன்?
குட்டி குட்டி என்னைய மன்னிச்சிருடா. மாப்பிள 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 நீ என்னைய மன்னிச்சிருடா. நான் பண்ண தப்போட முழு வீரியமும் இப்பதான்டா எனக்கு புரியுது. சரி சரிடா மச்சான், அழாத. இப்படி ஆயிப்போச்சே, என்னடா ஆச்சு? அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சுச்சு. வெண்ணிலா.
தம்பி வெண்ணிலாவை பார்த்தியாடா?
பார்த்தேன்க்கா, பேசினேன்.
என்னது?
அக்கா வெண்ணிலாவுக்கு ஒன்றும் இல்லக்கா, நல்லா தான் இருக்காங்க.
ஒன்றும் இல்லையா? நல்லா இருக்காளா? என்னங்க என்னென்னமோ சொன்னாங்க?
இல்லடா, குழந்தை பிறந்த உடனே ஃபிட்ஸ் வந்துருச்சு போல. பட் காப்பாத்திட்டாங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
அப்படியா?
ஆமாடா, தம்பி சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. விடுங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
என்னடா இது? அதுக்காக இப்படியா? ஒரு நிமிஷம் எனக்கு என்னமோ ஆயிருச்சு.
எல்லாரும் தாங்க பதறிட்டோம்.
எங்க வெண்ணிலா இப்ப நல்லா தானே இருக்கா?
நல்லா தாண்டா இருக்காங்க.
எல்லாம் முடிஞ்சிருச்சு நீங்க அதை கேட்டுட்டு எங்க அண்ணன் ஓடுறான்.
உங்க அண்ணன் என்னைக்கு நான் சொல்றது எதைனாலும் முழுசா கேட்டிருக்கான். சரி, தம்பியும் வெண்ணிலாவும் பேசிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்கட்டும். பாப்பா முழிச்சா நீங்க உள்ள கொண்டு போங்க. என் பட்டு பிள்ளைங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா தூங்குறாங்க.
எங்க எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு.
தங்க பிள்ளை பயப்படாதீங்கடா. உங்க கையில இருக்கிற பாப்பாவை பாருங்க, எல்லாம் சரியா போயிடும்.
குட்டி செல்லம் ஜிஜு ஜிஜு. இந்த பச்சை பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டாளோ என்னமோன்னு பதறிட்டேன்டா. அம்மாவுக்கு என்ன பதில் சொல்ல போறோன்னு ஒரு நிமிஷம் எனக்கு திணறிருச்சு.
சரி விடுக்கா விடு, டென்ஷன் ஆகாத. அம்மாக்கு நான் சொல்லிக்கிறேன்.
பாதகத்தி கொஞ்ச நேரத்துல என்ன வேலை பார்த்துட்டா?
அப்படியெல்லாம் பேசாத.
பதறிருச்சுடா.
எனக்கும் தான் பதறிடுச்சு. சரி என்ன பண்றது, விடு விடு, எல்லாம் சரியா போயிருச்சு விடு. ஆனா ஒரு பொண்ணு வெண்ணிலா அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு சொன்ன போய் உண்மையாதான் ஆயிருந்திருக்கும்.
என்னையா தம்பி சொல்ற?
ஆமாக்கா, குழந்தையோட தலை திரும்பி இருந்தது நிஜம்தானா. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நார்மல் டெலிவரி கொண்டு வந்திருக்காங்க. குழந்தை பிறந்த உடனே ஃபிட்ஸ் வேற வந்திருக்கு. டாக்டரும் கொஞ்சம் கவனக்குறைவா இருந்திருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ணியிருந்திருக்க முடியாது.
கடவுளே.
ஆமா, ப்ரெஷர் 250க்கு பக்கத்துல இருந்திருக்கு.
ஐயோ, என் பட்டு பிள்ளைங்க அதை எப்படி அம்மாவை விடுவாங்க? விடவே மாட்டாங்க, இறுக்கி பிடிச்சு வச்சுக்கிடுவாங்க. அம்மா வேணும்ல என் பட்டு பிள்ளைக்கு. என்னடா நீங்க அம்மாவை மாதிரி போலீஸ் ஆக போறீங்களா, அப்பாவை மாதிரி டாக்டர் ஆக போறீங்களா? இந்தா நீ ஒரு பக்கம் தூங்குற பிள்ளைய எழுப்பி விட்டுறாத. பிள்ளை பிறந்ததுல இருந்து நம்ம பிள்ளைங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் மைனி, அப்பதான் பிள்ளைங்க நல்லா பேசுவாங்க. ஆமா, இல்லாட்டினாலும் இந்த பிள்ளைங்க குறையாவா பேசுவாங்கன்னு நினைக்கிற? யாரோட பிள்ளைங்க?
உன் தங்கச்சி சும்மாவே 8 ஊருக்கு பேசுவா, இதுல அவ பிள்ளைங்களுக்கு நீ சொல்லி வேற கொடு. இந்த பிள்ளைங்க 18 ஊருக்கு பேசுங்க.
அப்ப 18 பட்டிக்கு என் பிள்ளைங்க தான் நாட்டாம. என்னங்க?
ஆமாங்க, நீங்க சொன்னா சரிதாங்க.
பிள்ளைங்க பால் குடிச்சதுங்களோ என்னமோ தெரியல.
ஏங்கா, நீ ஒரு விஷயம் கவனிச்சியா?
என்னடா?
இல்ல, டாக்டர் என்ன சொன்னாங்க? பிள்ளைங்களை குளிப்பாட்டுறதுக்கு நர்ஸ் எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. குளிக்க வச்சதுக்கு அப்புறம் எந்த பிள்ளையாவது முழிச்சிருக்குமா?
ஆமா, கத்தி ஊரை கூட்டிருமே உடம்ப தொடச்சு விட்டாளே.
ஆ, நர்ஸ் இந்த பிள்ளைங்களை நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்கும் போதே குட்டி பிள்ளைங்க தூங்கிக்கிட்டு தானே இருந்தாங்க.
ஆமா, தூங்கிக்கிட்டு தான் இருந்தாங்க, இன்னமும் தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம், அதான்.
அடே கிராதகா, இந்த நேரத்துல கூட இப்படியெல்லாம் யோசிக்கிறதுக்கு உன்னையால எப்படிடா முடியுது? இப்பத்தே நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நானும் கவனிச்சு பாக்குறேன், பிள்ளை வாயில பால் வாசம் அடிக்குது.
அப்படின்னு அந்த வெண்ணிலா பிள்ளைங்களுக்கு பாலை கொடுத்துதான் நம்ம கிட்ட கொடுத்து விட்டுருக்கு போல. சரியான ஆளு.
ஏண்டா நாங்கெல்லாம் ஊரை கூட்டி ஒப்பாரி வச்சப்ப நீ பிள்ளை முகத்தையே குனிஞ்சு பார்த்துக்கிட்டு இருந்தையே, அது இதுக்கு தானா?
எஸ்.
உன் சிபிஐ மூளை இந்த இடத்துலயுமா இப்படி வேலை பார்க்கும்?
தூங்கும் போது கூட சுத்தி என்ன நடக்குதுங்கிறத கவனிச்சுக்கிட்டே தான் தூங்கணும். That is CBI.
என்ன சிபிஐயோ போ, இந்தா பிடி உன் பிள்ளைய.
இப்போ என்கிட்ட பிள்ளைய கொடுத்துட்டு நீ என்ன செய்ய போற?
இந்த உள்ள போய் அவளை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாரேன்.
ஒன்றும் வேண்டாம். ஏற்கனவே ஒருத்தன் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு உள்ள போயிருக்கான். அவனையே உன் தம்பி விரட்டி விட்டுருவான். நீ பேசாம இரு, போனா உனக்கும் அதே தான் கிடைக்கும். பிள்ளை முழிக்கும் தட்டிக்கும் பேசாம இரு.
சரி. ஆனா ஒன்னுடா குட்டி பிள்ளை, உங்க அப்பனுக்கும் உங்க பெரியப்பனுக்கும் அக்காளா பிறந்ததுக்கு பதிலா ஏதாவது பிள்ளை இல்லாத வீட்டில் போய் பிறந்திருக்கலாம் நான்.
நீ இப்படியே தான் ஒவ்வொரு சீரீஸ்லையும் சொல்லிக்கிட்டு இருக்க.
என்ன செய்ய, என் தலையெழுத்து உங்க ரெண்டு பேருக்கும் அக்காளா பிறந்தே அவதிப்படணும்னு எழுதியிருக்கு. ஆனா ஒன்னுடா தம்பி, கெட்டதுலையும் ஒரு நல்லதுங்கிற மாதிரி இவ்வளவு நேரம் கம்சன் அழுது புரண்டு நீ பார்த்துருந்துருக்கணுமே.
எல்லாம் பார்த்தேன் பார்த்தேன். அதை விட உள்ள வெண்ணிலா அப்பா புலம்புனதை நீ பார்த்துருக்கணுமே.
அந்த மனுஷனுமா?
பின்ன வெண்ணிலா ஒரே கல்லுல 3 மாங்காய் அடிச்சிருக்காங்க.
கொழுந்தனார் சொல்லிக்கிட்டே இருந்தாரே, நீ பிசி போஸ்டுக்கு கூட லாய்க்கு இல்லாதவ எஸ்ஐ போஸ்டுக்கு எதுக்கு ஆசைப்படுறேன்னு. எஸ்ஐ போஸ்டுக்கு மட்டும் இல்ல, இன்ஸ்பெக்டர் போஸ்டுக்கே நான் தகுதியானவன்னு காட்டிட்டாங்கல்ல. பேசாம படுத்திருந்து எல்லாரையும் பேச வச்சுட்டாங்கல்ல போலீஸ் மேடம்.
ம், ஆமாடா, பாத்தீங்களா?
ஆனா குட்டி பிள்ளை, அம்மா கிட்ட சமத்தா மம்மம் குடிச்சிட்டு இங்க வந்து தூங்கிக்கிட்டு இருக்கீங்க போல. நீங்க மட்டும் அழுது இருந்தீங்கன்னா உங்க அம்மா அப்பமே எஞ்சி வந்திருந்திருப்பாங்க.
ஆமா பாத்தியா, இந்த ரெண்டு குட்டிங்களையும் பிறந்த உடனே எப்படி அம்மாவை காப்பாத்துறதுக்கு ரெடியா இருக்காங்கன்னு.
அம்மா பின்ன போலீஸ்காரம்மா பிள்ளைங்கல்ல, ஊரையே காப்பாத்தணும், நாளைக்கு அம்மாவை காப்பாத்த மாட்டாங்களா?
சார்த்தேன்.
சரி வாங்க, ரெண்டு பேரும் இங்க உட்காருங்க. எவ்வளவு நேரம் தான் நின்றுட்டே இருப்பீங்க.
ஆமாடா, அழுது அழுது டயர்டா இருக்கு, ஒரு ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வா.
சரி வாங்க, ரெண்டு பேரும் உங்களை உட்கார வச்சுட்டு போறேன்.
என் பேபி.
போதும் போதும், டாக்டர் மேம் வந்துட போறாங்க.
வெண்ணிலா வெண் சின்ன மாப்பிள்ள என்னடா என்னடா செத்துட்டான் நாங்க சாகாம உட்காந்துருக்கா? டேய் சின்ன மாப்பிள்ள என்னடா என்னடா ஏண்டா அங்க வெளியே எல்லாரும் கதறி அழுதுகிட்டு இருக்கோம். நான் ஒருத்தன் கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் இங்க உள்ளுக்குள்ள கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நானும் இவ்வளவு நேரம் கதறி அழுதுகிட்டு தாண்டா இருந்தேன். இப்பதான் முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சேன், நீ வந்துட்ட. எது இப்பதான் முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சியா? என்னடா நடக்குது இங்க?
என்ன வாங்க.
வந்துட்டேன் தாயே, வந்துட்டேன். என்ன நடத்திக்கிட்டு இருக்க?
சும்மா.
என்ன சும்மா சுமந்துக்கிட்டுன்னு? ஆனா ஏ சின்ன மாப்பிள்ள எப்படிரா உன்னையவே ஏமாத்திருக்கா? ஏமாந்துட்டேன்டா கம்சா. இவ எப்பேற்பட்ட ஜெகஜால கில்லாடின்னு பாத்தியா? ஆமா பாத்தியா. ஏன்டா உள்ள வந்து எவ்வளவு நேரமா அழுது புலம்பிக்கிட்டு இருந்த? இவ அவ்வளவு நேரமும் செத்த மாதிரியே வாடா படுத்து கிடந்தா? ஆமாடா. எப்பேற்பட்ட வேலை பார்த்திருக்கா பாத்தியா?
என்ன
என்ன
அப்படித்தான் உங்க அப்பா உங்ககிட்ட இருந்தெல்லாம் தப்பிச்சேன்.
வாய மூடு. இப்போ உங்ககிட்ட அதெல்லாம் கேட்டானா நானு?
இல்ல சொன்னேன். நான் மட்டும் தப்பிக்கல, அப்பம்போது நிறைய குழந்தைங்களையும் சேர்த்து காப்பாத்தி விட்டேன். ஆனா இவர் நான் பண்ண விஷயத்தையெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி பேசினாரு. அதான் இவருக்கு ஒரு சாம்பிள் காட்டினேன்.
ஆஹா, ஏமாந்துட்டான்ல பயப்புள்ள.
ஆமா.
ஆனாலும் கதறி கதறி அழுக வச்சுட்டே இல்ல என்னைய. எனக்கு சலதோஷமே பிடிச்சிருச்சு.
உங்களை யார் அழ சொன்னது?
அழுக வரும்ல, நானும் மனுஷன் தானே. ஆனாலும் என்னையவே அழுக வச்சுட்டே இல்ல பிள்ளை. அதென்ன உன்னையவே? நீ வந்ததுல இருந்து எக்கச்சக்கமான எமோஷன்ஸ் காட்டிக்கிட்டு தான் இருக்க. உனக்கு நவரச நாயகன்னே பேர் இருக்கு தெரியுமா? ஆ அப்படியா? ஆமா, நார்மலா இருக்க, திடீர்னு கோவப்படுற, திடீர்னு சிரிக்கிற, திடீர்னு அழுகிற. உன்னை தவிர யாரால அப்படியெல்லாம் பண்ண முடியும்? நீ நவரச நாயகனே தான். ஆனா இவ உனக்கு ஏத்த கிரிமினல் பொண்டாட்டி தான் தெரியுமா? ச்சே, நான் பார்க்காம போயிட்டேன். இவன் நடிப்ப உடனே கண்டுபிடிச்சிருப்பேன். ஆமா, ஒரு டாக்டர் என்னாலே கண்டுபிடிக்க முடியல, அப்படி படுத்து கிடந்தா இவர் கண்டுபிடிச்சு கிழிச்சிருப்பாரு. அது என்னமோ உண்மைதான்டா மாப்பிள்ள. ஆனா உனக்கு ஒண்ணு தெரியுமா? உங்க அண்ணன் மட்டும் கல்லு கணக்கா அப்படியே நின்னான்டா. நான் அழுறேன், என் தங்கச்சி அழுகுறா, உங்க அக்கா அழுகுறாங்க, அம்புட்டு பேரும் கதறிக்கிட்டு இருக்கோம்டா. உங்க அண்ணன் மட்டும் அப்படியே நிக்கிறான்டா. ஆமா, இங்க கேளு என்ன நடந்ததுன்னு. அவ்வளவு நேரம் கதறி அழுதுகிட்டு இருந்தேன்டா, ஒரு ரியாக்ஷனும் காட்டல இவ. எங்க அண்ணன் வந்து நின்னு அடுத்த செகண்டே எந்திரிச்சு நின்னுட்டா. ஏய் என்ன
என்னன்னா
எங்களையெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
உங்களை மாதிரி தான் தெரியுது.
ஏய் ஏய் சரி சரி, நீ வெளியே போ. என் பொண்டாட்டி அரட்டிட்டு இருக்க. நீ இவ்வளவு நேரம் நீயும் தாண்டா சேர்ந்து அவளை திட்டிக்கிட்டு இருந்த. என் பொண்டாட்டி நான் திட்டுவேன், கொஞ்சம் என்ன வேணாலும் செய்வேன், நீ வெளியே போ. டேய் டேய் டேய், நீ வெளியே போடா, நான் என் பொண்டாட்டி கிட்ட தனியா பேசணும். டேய் டேய், இதெல்லாம் நியாயமே இல்லடா. போடா, போய் வாசல்ல நின்னு யாரும் வராம பாத்துக்கோ போ. டேய் அப்படியே டோர் கிட்டே நில்லு, டோருக்கு அந்த பக்கம் வெளியே நில்லு, யாரும் வராம பாத்துக்கோ. வந்தா சிக்னல் கொடு. உள்ள வந்தேன்னு வச்சுக்கோ. வராதன்னு தாண்டா சொல்றேன். டேய் சின்ன மாப்பிள்ள, நான் வேணா அவளை போட்டு தள்ளிடட்டா? இது இல்லடா, நான் வேற இவ செத்துட்டான்னு நினைச்சு அவசரப்பட்டு திருந்திட்டேன்டா.
கொழுப்பு பத்தியா?
சின்ன மாப்பிள்ளை இப்ப என்னடா செய்யறது? இப்ப நான் திருந்தினதையெல்லாம் திருப்ப மாத்த முடியாது. அதுக்கு தான் சொல்றேன், பேசாம இவளை கொன்றுவோம். இப்ப நான் ஒன்ன கொல்ல போறேன், மரியாதையா ஓடி போயிரு, கதவை போட்டு. என்னன்னு போ, நான் என் மாப்பிள்ளை கிட்ட போறேன். பேபி
ம், பிள்ளைங்களை பார்த்தீங்களாங்க?
இன்னும் பார்க்கவே இல்லடி.
ஏங்க பிள்ளை வேணும் பிள்ளை வேணும்னு குதியா குதிச்சுக்கிட்டு இருந்தீங்க?
ஆமா, நீ பண்ண வேலைக்கு எனக்கு புள்ளையே வேண்டான்னு நினைக்க வச்சுட்ட.
பிள்ளை வேணுமா வேண்டாமா?
இங்க பாரு, நான் ஆரம்பத்துல இருந்து ஒரு விஷயத்த கிளியரா சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு குழந்தை தான் முக்கியம்னா எப்பவோ கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றிருக்க என்னால முடியும். அப்படி இல்லை பேபி, எனக்கு நீ வேணும். நீ பெத்து கொடுக்குற குழந்தை தான் வேணும்.
புரிஞ்சுக்கிட்டேங்க.
இப்போவாவது புரிஞ்சுக்கிட்டியா? இனிமே சண்டை போட மாட்டியே?
ம்.
நானும் சாரி பேபி, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல. நீ இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உன் அருமையே புரியுது.
சரி, போனதெல்லாம் போகட்டும். ஆமாம், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
என்ன பேபி?
இல்லை, இப்போ மாமா வந்ததும் நான் எந்திரிச்சு வந்து உங்களை கட்டிப்பிடிச்சனே, அப்போ நான் உசுரோடு இருக்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு ரியாக்ஷனும் நீங்கள் காட்டலை. நான் என்ன நினச்சேன் தெரியுமா? சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படியே நிற்கிறீங்க.
ஏய், நீ இல்லைங்கிறதையே என்னால நம்ப முடியல. நீ என் கூட இல்லை, என்னை விட்டு போயிட்டேங்கிறதையே என்னால ஏத்துக்க முடியல. அதையே ஏத்துக்க முடியாம தான் நான் உமா கிட்ட அப்படி சண்டை போட்டுட்டு இருந்தேன். எப்படியாவது நீ எந்திரிச்சு வந்துட மாட்டியான்னு உன்னை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே தாண்டி உமா கிட்ட சண்டை போட்டேன். எப்பா, கொஞ்ச நேரத்துல நரகத்தை கண்ணு முன்னாடி காட்டிட்ட பேபி.
நரகமா?
அப்புறம் நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு நரகம் தானே.
ஓ, அதுக்கு தான் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட என்ன ஏதாவது ஊசி போட்டு கொன்றுன்னு சொன்னீங்களோ?
பின்ன நீ இல்லாத இடத்துல எனக்கு என்னடி வேலை?
அது சரி, உங்களுக்காகத்தானே பிள்ளைங்களை பெற்று கொடுத்துருக்கேன். அப்புறம் பிள்ளைங்களை யார் வளர்த்து ஆளாக்குறது? என் கூட நீங்கள் வந்துட்டீங்கன்னா?
அப்படி அடிச்சே கொன்றுவேன் பாரு உன்னை. நான் உன்னையவே என்னை விட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுல இவ கூட நானும் வருவேனா?
எல்லாரும் என்னைக்காவது ஒரு நாள் போகத்தானே போகிறோம்.
ஆ, போலாம் போலாம். அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய வருஷம் இருக்கு. அது வரைக்கும் என்ன டெய்லி டிசைன் டிசைனா டார்ச்சர் பண்ணு. என்னால எப்போ உன்னோட டார்ச்சர் எல்லாம் தாங்க முடியலைன்னு சொல்றேனோ அன்னைக்கு நீ என்னை விட்டுட்டு போ, சரியா?
சரி.
<laughs> சரி, மூஞ்ச பாரு பப்பரமிட்டா. கொஞ்ச நேரத்துல கதி கலங்க வச்சுட்டா.
சரிங்க, சாரி.
காற்றிலே ஆடும் காகிதம் நான், நீதான் என்னை கடிதமாக்கினாய். அன்று தொடங்கி அன்று முடிக்கிறேன் என் கலங்கரை விளக்கமே.
அன்பிற்கும் உண்டோ அழைக்கும் தாழ் ஆர்வலர்க்கும் கண்ணீர் பூசல் தரும்.
ரெட்ட பிள்ளையா சார் பிறந்திருக்கு? ஆமா சார். எங்களுக்கு சாக்லேட்லாம் கொடுப்பீங்களா? கேக் ஆர்டர் பண்ணியிருக்கேன், வந்ததும் எல்லாருக்கும் கொடுத்துடலாம். இந்த ஜூஸ் எல்லாம் யாருக்கு சார்? நான் கொண்டு வந்து கொடுக்கட்டுமா? இல்ல இல்ல, 2-3 தானே, நானே கொண்டு போய்க்கிறேன். எங்க அக்காவுக்கும் என் ஒய்ஃபுக்கும். அட வாங்க சார், நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். மாப்பிள்ள என்ன மச்சான், உன் கொழுந்தியா பண்ண வேலையை பத்தியா? சரி, ஜூஸ் குடிக்கிறியா? ஆமா, உன்னை வாங்கு. நான் இருக்கிற கொதிப்புக்கு 10 ஜூஸ் குடிச்சாலும் அடங்காது கொதிப்பு. Cool cool. ஆமா கூல் கூல். போவியா சார்? நான் போய் கொடுத்துடட்டுமா மேடத்துக்கு? ஆ, 3 லேடி இருப்பாங்க, 3 பேருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துருங்க. இன்னொருத்தர் டீ தான் குடிக்க போறேன்னு சொல்லிட்டாரு, அதனால அவருக்கு வேண்டாம். சரிங்க சார். ஏன் மாப்பிள்ள நீ கூட எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ற என்கிட்ட? அவங்க பார்த்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னேன். நீ என்னைக்காவது நான் சொல்றத முழுசா கேட்டிருக்கியா? அப்படியே ஓடுற பறந்துகிட்டு. அவ்வளவு பதட்டம் எனக்கு. பதட்டப்படக்கூடாது பிரபு. ஆனா நான் யோசிச்சிருந்திருக்கணும். அத்தனை பேரும் ஊரை கூட்டி ஒப்பாரி வைக்கும் போது நீ மட்டும் கல்லு கணக்கா நின்னையே ஏன்னு யோசிச்சிருந்திருக்கணும். ஆ, யோசிச்சிருந்திருக்கலாம்ல. சரி, நான்லாம் ரொம்ப நல்லவன், உன்ன மாதிரி கல்லு மனசுக்காரன் கிடையாது. சரி இருந்துட்டு போ. ஆனா ஒண்ணு மாப்பிள, இன்னைக்கு வெண்ணிலா ஒரு வேலை பார்த்து எல்லாரையும் அவ பக்கம் திரும்பி பார்க்க வச்சுட்டால, நாளைக்கு நான் ஒரு வேலை பார்த்து எல்லாரையும் என் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கிறேன் பாரு. என்னடா பண்ண போற? மாப்பிள்ள நான் திருந்திட்டேன், உனக்கு தெரியுமா? இல்ல, எந்த பக்கம் பார்த்தாலும் அப்படி ஒண்ணும் தெரியலையே. உனக்கெல்லாம் தெரியாது, அது நல்லவங்களுக்கு மட்டும்தான் என் மனசு புரியும். ஆமா ஆமா, அப்ப எனக்கு புரியாது. அதை தாண்டா நானும் சொன்னேன் மாப்பிள்ள. நான் பண்ண போற காரியத்துல என் தங்கச்சி எப்படி என்கிட்ட சரண்டர் ஆகுறான்னு பாரு. அதுக்கப்புறம் சொல்லுவா, எங்க அண்ணனை மாதிரி உண்டா அப்படின்னு கேப்பா. அப்படி என்ன பண்ண போற? சொல்ல மாட்டான் இந்த கம்ச பிரபு, செஞ்சு காட்டுவான். என்னமாவது பண்ணி உன் தங்கச்சி கிட்ட அடி வாங்காத. பாரா பிரபு, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய்டா. ஆ, முடியாது முடியாது. அப்போ போ, நீயாச்சு உன் தங்கச்சியாச்சு.
ஏக்கா அந்த குட்டி பாப்பா சிரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்ப மாமா நீ வந்திருக்கிறத பார்த்ததுக்கு தான் பாப்பா சிரிக்குது. இவ்வளவு நேரம் அழுதுகிட்டு தான் இருந்தது தெரியுமா? ஏக்கா நான் மாமாவா? ஆமா, சாதாரண மாமா இல்லடா, தாய் மாமே. தாய் மாமனாக்கா? அன்னைக்கே சொன்னேன்லடா, நீ தாய் மாமா, அவ சித்தி. சித்தி பாப்பா அழகா சிரிக்குது. ஆமா அழகா சிரிப்பா. அழும்போது பாரு ஹாஸ்பிட்டலையே கூட்டிடுவா. பேரண்டி அக்கா எங்க காணோம்?
இன்னைக்கு வீட்டுக்கு கிளம்புறோம்ல பாட்டி, அதான் மைனியும் அக்காவும் வீட்டுக்கு போய் எல்லா ஏற்பாடும் பண்றேன்ட்டு போயிருக்காங்க.
ஏங்க எப்படி அப்பத்தா வீட்டுக்கு போகட்டுமா?
பேபி, அப்புறம் நீ நடத்தின டிராமாவை இனி நான் நடத்த வேண்டி வரும்.
போகக்கூடாதா?
பேபி போதும் பேபி, படுத்துனதெல்லாம்.
இல்லை, நான் நம்ம வீட்டுக்கு வர்றதா தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
ராட்சசி,
உங்க பிள்ளைய பார்த்தீங்களா எப்படி சிரிக்குதுன்னு?
என் பட்டு பிள்ளை என்ன அழகா சிரிக்குது.
இப்பதான் மம்மா குடிச்சிட்டு படுத்திருக்காங்க, அதனாலதான் அவ்வளோ சிரிப்பா கிடக்கு. இவ்வளவு நேரம் அழுத அழுகையை பார்க்கணுமே. மாறி மாறி ரெண்டு பிள்ளைகளும் ஒரே அழுகாட்சி தான். ஆஸ்பத்திரியில மற்ற பெட்டில இருக்கிறவங்க அம்புட்டு பேர் வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போறாங்க.
ஆ, என் பிள்ளை இல்ல, சவுண்ட் அப்படித்தான் இருக்கும், எல்லாரையும் கூட்டிடுவா.
நைட்டெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற யாரையும் தூங்கவே விடுறது கிடையாது. உங்க பிள்ளைங்க பக்கத்து ரூம்ல இருக்கிற பிள்ளைங்க கூட அழுகையை நிறுத்திட்டு இங்க பாக்குதுங்க.
பாத்தியா, பிறந்த உடனே என் பிள்ளைங்கிறத நிரூபிச்சுட்டாங்க.
ஆமா ஆமா, ரொம்ப தான் பெருமை. அப்பா.
என்னடா பாப்பா?
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
நான் சொன்னது தானே, மறக்க மாட்டேன். இந்த மேல நான் வேலை பார்க்குற காசு எல்லாத்தையும் அப்பத்தாக்கிட்டே கொடுத்துட்றேன். செலவுக்கு நான் காட்டு வாங்கிக்கிறேன்.
ம். ஏய், அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஃபர்ஸ்ட் 5 ரேங்குள்ள எடுத்துறணும். சரிக்கா. அரட்டிக்கிட்டே இருப்பா.
ஏ, உங்க அக்கா என்ன சொன்னாலும் கேட்டுக்கோங்கடா.
சரிங்க மாமா. எது பொண்டாட்டிக்கு சப்போர்ட்லாம் பலமா இருக்கு.
போதும் தாயே, எதுவா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம்.
பேராண்டி, ஹாஸ்பிட்டல் பில்லு நான் கட்டிடட்டுமா?
நோ நோ, நானே கட்டிக்கிறேன் பாட்டி.
எம்பிட்டு வந்திருக்கு?
எவ்வளோ வந்தாலும் நான் கட்டிக்கிறேன்.
இல்லை, தலைப்பிரசவம் நாங்கள் தான் பார்க்கணும். என்கிட்ட காசு இருக்கு.
சரி, காசு இருந்தா வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
குட்டிமா எதுவும் ஃபோன் பண்ணாலாங்க?
ஆமா பேபி, நான் ஹாஸ்பிட்டல்ல இல்லாததுனால அவ தான் ஃபுல்லா பாத்துக்கிறா.
ம் சரிங்க, நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு ஃபோன் போட்டு கேட்டுக்கிறேன்.
நீ என்ன கேட்க போற? ஒன்றும் வேண்டாம், ரெஸ்ட் எடு.
ஹாஸ்பிட்டல் ஒர்க்கெல்லாம் பார்க்கணும்லங்க.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், நான் பாத்துக்கிறேன், நீ ரெஸ்ட் எடு. சரி, நான் போய் பில் பே பண்ணிட்டு கிளம்புறதுக்கு உண்டான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க.
வெண்ணிலா,
என்ன அப்பத்தா?
அங்கே நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன்னா சொல்லு, நான் கூட்டிகிட்டு போகிறேன். பேராண்டி கிட்ட நான் பேசுகிறேன்.
இல்லை அப்பத்தா, எங்கள் அத்தை வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. நான் எங்கள் வீட்டுக்கே போகிறேன். குழந்தை பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் 3 நாளைக்கு உன் கொள்ளு தாத்திங்களை நீ சீராட்டிட்டேல, அவங்களும் கொஞ்சம் சீராட்டிக்கிடட்டும்.
அப்போ உன்னை அங்கே கொண்டு வந்து விட்டுட்டு நாங்கள் கிளம்பட்டுமா?
அப்படி ஒன்றும் சம்பிரதாயம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, உன் சௌரியம் போல பாரு. இல்லத்தா, பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு 30 கழிச்சு போகணும்ல, அந்த சம்பிரதாயமெல்லாம் இருக்குல்ல. இங்கே பாரு, என் வீட்டுக்காரர் சும்மையே உருண்டு புரண்டுக்கிட்டு கிடக்காரு. இல்லை, நான் 2 பிள்ளைங்களையும் தூக்கிட்டு அங்கே வந்துட்டேன்னா அவ்வளவுதான். நான் அங்கேயே போகிறேன், எங்கள் வீட்டுக்கே போகிறேன். அப்பதான் நீ வேணா ஒரு 2-3 நாளைக்கு அங்கே வந்து இரேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராதுதான்.
சரி, அப்போ உனக்கு எப்பப்போ முடியுதோ அப்பப்போ வந்து பாரு. நீ சொல்லு, நான் கார் அனுப்புகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் அழகா பஸ் பிடிச்சி வந்துடுவேன். இல்லைன்னா ஆட்டோ இருக்கு.
நீ அடங்கவே மாட்டே.
ஆ, உன் அப்பத்தாவுல.
பாப்பா டேய், நீ பயப்படாதடா, அப்பதான் நான் பத்திரமா கூட்டிட்டு வாரேன்.
சரிப்பா, ஆட்டோவில் கூட்டிட்டு வாங்க, பஸ் எல்லாம் வேண்டாம். என்ன வெயில் வேற ரொம்ப கொளுத்துது. ஒரு ஆட்டோவை பர்மனெண்ட்டாக பிடிச்சு வச்சுக்கோங்கப்பா. அவங்க ஃபோன் நம்பரை வாங்கி வச்சுக்கோங்க. எங்கேயாவது போகணும்னா ஃபோன் பண்ணீங்கன்னா வீட்டு வாசல்ல கொண்டு வந்து நிப்பாட்ட போகிறாங்க. அப்புறம் அப்படியே போயிட்டு திரும்ப வீட்டு வாசல்ல கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. அப்போ அவருக்கு அதான் லேசாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாவது தனியாக அனுப்பி மயங்கி ஏங்கி விழுந்துருச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம்.
நான் பாத்துக்கிறேன்டா, நான் பாத்துக்கிறேன்.
நீங்கள் பார்த்துக்கிறீங்கப்பா, உங்களுக்குமே வயசாயிடுச்சு. ரெண்டு பேருமே சூதானமாக இருக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன், செலவை பற்றி பார்க்காதீங்க.
சரிடா, சரி.
இங்கே பாருடா தம்பி, வீட்டுக்கு ஆம்பளை பிள்ளை, நீ தான் பொறுப்பா. அப்பத்தாவா அப்பாவா தங்கச்சியா எல்லாரையும் பார்த்துக்கிடணும் என்ன? சரிக்கா. எதுவும் ஒன்றுனா அக்காவை கூப்பிடு, இல்லைன்னா மாமாவுக்கு கூப்பிடு என்ன? ஆ சரிக்கா. சரி, அந்த செல்ஃபில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் எடுத்து கூடையிலையும் அந்த கட்டப்பையிலையும் அடுக்கு. மாமா இப்போ வந்தது வீட்டுக்கு கிளம்பணும். அக்கா நானும் வரட்டுமாக்கா? ஆ வாங்க, எல்லாரும் போவோம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வெளியே இருங்க, நான் சேலை மாற்றிக்கிறேன் என்ன? ஆ சரிக்கா. வா, எடுத்து வைப்போம் வா.
சரி இந்தா, நீ போய் வெளியே இருப்போ.
சரிம்மா.
பிள்ளைக்கு பாலை கொடுத்துட்டு என்கிட்ட கொடு. நான் தோளில் செத்த நேரம் போட்டுட்டு தட்டி கொடுத்துட்டு இப்போ படுக்க போடுறேன். அதுக்குள்ள நீ சேலையை மாத்திரு.
ஆ சரி அப்பத்தா. இந்த உன் பேத்தி தூங்கிட்டா.
அவ தூங்கிட்டாளா? அப்போ இவளும் தூங்கிடுவா. கிளம்பையிலையாவது ஆஸ்பத்திரியை விட்டு சத்தம் இல்லாமல் கிளம்பலாம்.
பிள்ளை வேணும் பிள்ளை வேணும்னு சாதனையா சாதிச்சு ரெண்டு பிள்ளைய பெத்துட்டான். ஆமா மேனி, அவராக்கும் பெத்தாரு, நான் பெத்தேன்.
ஆமா ஆமா, நான் இல்லாம இவளா பெத்துட்டா.
சரியப்பா, சண்டையை வீட்டுக்குள்ள போய் போடுங்க. உலக நாடுகளுக்குள்ள நடக்கிற சண்டை கூட ஓஞ்சிரும் போல, உங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற சண்டை என்னைக்குமே ஓயாது. வீட்டுக்கு வந்துட்டோன்ட்டு என் மருமகளுக்கு ரெண்டு பேருக்கும் சிரிப்பை பத்தியா? உங்களுக்கு வேலை பெண்டு நிமிர போகுது. ஆ பாப்போம் பாப்போம், அதை விட எனக்கு வேற என்ன வேலை? சரி உள்ள போங்க, சந்தோஷமா உள்ள போங்க நாலு பேரும். சரிங்க மேனி, நான் போய் ஆரத்தியை கொட்டிட்டு வரேன். ம் சரிங்க மேனி.
ஹாய் மச்சி.